ஆ, ஸ்டார்ட்.
புடா புடா. என்ன பண்ணிட்டு ஒரு ஆளு?
வந்தாச்சு.
அம்மா அப்பா அம்மா அம்மா அப்பா.
என்னாச்சுமா? தப்பு. அடுத்து அவளை உட்கார வை, நீ உட்காரு. ஆ, இப்போ செனிஷா உட்காரு. முதல்ல நான் உட்காந்துக்கிறேன், கால் வலிக்குது. ஆ, ரெடி. நல்லா கண்ணை பொத்திக்குங்க. ஓகே. ஓகே. என்னம்மா? யாரு? ஆ ஆ. காயத்ரி, போய் இது பிரீத்தியை வர சொல்லு. போ, அவளும் விளாடட்டும், ஓடு. ஆ, கண்ணை தரங்க. என்னம்மா பிரணீதா, பிரித்திக்ஷா பேர் என்னடி? செடிசா கரெக்டா? தப்பு. நீ கரெக்டுன்னு சொல்கிற, தப்பு. எல்லோ கீழே வரேன்னு. சரி, வெயிட் பண்ணுங்க, பிரீத்தி வரட்டும். என்ன கவி, நீனும் விளாடுறியா? சரி, உட்காந்து விளாடு. கண்ணை பொத்திக்கிறவா வேண்டாமா? என்னம்மா?
கண்ணை பொத்திக்கலாமா? சரி, கண்ணை பொத்துங்கம்மா தம்பிக்கு.
உட்காரு, உட்காரு,
உட்காந்துக்க அக்கா கிட்ட. எந்திரிச்சு நின்றுக்கிட்டே கண்ணை பொத்தவா? எந்திரிச்சு நின்று கண்ணை பொத்துங்கம்மா.
வா, உட்காரு, நீ உட்காரு.
ஏ ஓ, நீ எந்திரிச்சு நின்று. Okay okay. ஆ ஆ join பண்ணுங்க. ரெடி. ஏ சரச்சரன்னு எடுக்கிறாயா? யாரும் எதுவும் சொல்லி கொடுக்காதீங்க. அவனோட டேலண்ட்டை பார்த்துடலாம். நல்லா அழுத்தி பிடிமா. ஆ, அவன் பிடிச்சிக்கிருவான், அவனை தான் சொன்னேன். ஆ, ஒரு வாரமாக வச்சுட்டு வரிசையாக எடுத்து போடுங்க. என் பிள்ளைக்கு இவ்வளோ டேலண்டா? வா ஏ வா. ஏ அவன் எடுக்கிறான்.
கரெக்டுடா.
இல்லை, அவன் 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 தான் விட்டுரு விட்டுரு விட்டுரு. சனிசா அவன் செல்ல காலைக்கு இவ்வளோ அறிவா? ஐயா கையெடுங்க. கரெக்டையா? கை தட்டுங்களா எல்லாரும். யாராவது முடிஞ்சிச்சா? அம்மா தீபிகா, நீ கண்ணை லேசாக பொத்தி இருந்தியா?
அவன் அப்படியே சிமிட்டுனா கண்ணை.
ஆ, சிமெண்ட் சிமெண்ட் சைடு கேபில் பார்த்துட்டானா, அதனால கையை எடுத்துட்டியா?
எனக்கு பயமா இருந்துச்சு, எனக்கு பயமா இருந்துச்சு,
அதானே, இவ்வளோ கரெக்டாக செய்ய முடியாதுல்ல.
கண்ணை லேசா அல்லாடிதான் வந்துச்சு. இப்ப அந்த சின்ன பிள்ளைங்களுக்கும் இருக்குமா?
அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா?
உட்காரு, வரியா? வா, உட்கார் உட்கார்.
ஆ உட்காரு. நம்ம விளையாட்டு சொல்லி கொடுத்துரு ஃபஸ்ட்டு, எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துரு.
எப்படின்னா இரு, எப்படின்னா இந்தா இருக்கா?
கவிசா அம்மாடி, அறிவடி அறிவடி.
ம் மாட்டுனு கண்ணை மூடி, சரியா?
ஆனால் கண்ணை திறந்து ஊடால பார்க்கக்கூடாது.
அந்த கண்ணை மூடு. ஆ, கண்ணை மூடாது. ஏ, கண்ணை மூடாத, கண்ணை மூடாது.
ஆ, அங்கே தான் கேம் இருக்குது. வேறு இங்கே பார்த்தது ஓகே.
நீ மாட்டியாச்சா? இந்த போட்டனே கண்ணை மூடு.
எங்கே போனாலும் சீட்டிங் பண்ணாமல் விளையாடணும், சரியா?
இந்தாங்க,
ம், வெரி குட்.
நீ மாட்டு.
ம், ரெடியா?
நீ இங்கிட்டு விலகு, நீ இங்கிட்டு விலகு, இங்கிட்டு
கண்ணை மூடல.
நீ இப்போ தானே விளாண்ட, அக்கா விளாண்டதுக்கப்புறம் விளாட்றியா?
கண்ணை மூடுல. ம்
கண்ணை பொத்திடுவாங்க, கரெக்டாக ஜாயின் பண்ணணும். அதான்
ம் எடு
எடுத்து ஜாயின் பண்ணு.
எடு.
எடு.
அவளுக்கு ஆஹா, சரி விட்டுரு. சரி, கை தட்டுங்க விளையாண்டதுக்கு எல்லாருக்கும். எல்லாரும் கை தட்டு கவி. ஆ சரி, இன்னும் எப்பவும் போல் விளாண்டு கற்றுக்குறங்க.
எனக்கு யாராச்சும் கடை போடுங்க. எனக்கு யாராச்சும் கடை.
பாய் பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்க தீபி, அப்புறம் விளாடலாம்.
பாய்.
பாய் பாய். ஆ முடி நீ சொல்லியா?
பாய்.
பாய் அப்படி சொல்லணும் வாய் திறந்து.